திருப்பூவல்லி சொசொமீசுந்தரம். மண்ணும் சிவ பெருமான் வடிவேலன் என்றிவர்கள் தன்னை அறிந்து தமிழ் புலவராகி வர கண்ணிய வடிவாகி கடவுளூரு காட்டுகின்ற பொன்னார் தமிழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. மூத்தோன் அரசாள முத்தமிழை தான் ஆண்டு சீர்த்திமிகு கண்ணகிக்கு செந்தமிழால் மாலை கட்டி சாத்தி மகிழ்ந்த தமிழ் துறவி மலர்வாயில் புத்த புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. மங்களமாய் இந்நாட்டில் வந்தவரை ஆட்கொண்டு திங்கள் முகமதியர் சேசுபிரான் திருச்சபையார் இங்கிவர்கள் பாராட்ட இறைவன் போல் மதங்கடந்து பொங்கும் தமிழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. கற்ற தமிழ் தந்த கடவுளரேயானாலும் குற்றம் முறைத்தால் குணமாகாதென்றுரைக்க வற்றாத ஆற்றல் வழங்கும் தமிழ் மதுரை பொற்றாமரை பாடி பூவல்லி கொய்யாமோ. நாவண்ணம் காட்டி நயங்காட்டி நற்றமிழின் பாவண்ணம் காட்டி பரமன் ஊரை நெஞ்ச காவண்ணம் காட்டுகின்ற கம்பன் தீரு கவிதை பூவண்ணம் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. நையாத நெஞ்சங்கள் நைந்துருகச் செந்தூரான் வெய்யக்கொடும் கானகத்தில் வேலோடு தான் மறித்து வையத்தில் தன் பெயரை வளர் வளர்மூல முட்டை என்ற பொய்யாமொழி பாடி பூவல்லி கொய்யாமோ. திருந்திய வாய்க்கா கலசம் அது தீர்த்த குளமாக அருந்திய உன் உணவாக அன்பொன்றே குறியாக மருந்தாக தனி வேடன் வலக்கண்ணே சிவனுக்கு பொருந்தும் எழில் பாடி பூவல்லி கொய்யாமோ. சீரான வேல் எடுத்து செருக்களத்தில் யானையின் மேல் வீரமுடன் விட்ட மகன் வேறொருவன் எதிர்த்தவுடன் ஈரமுடன் தன்னுடம்பில் இருந்த தனி வேல் உருவும் பேராற்றல் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. வித்தகமாய் பாம்பனையை வேண்டும் மட்டும் தான் சுருட்டி வைத்து கொண்டாழ்வார் பின் வழி நடந்த காரணத்தால் அத்தாரி என்றே அனைத்துலகும் பாட வந்த புத்தமுதை பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. பண் சுமந்த பாட்டென்றால் பரிசு தரும் எம்பெருமான் கண் சுமந்த நெற்றியினை காட்டாமல் வந்திக்காய் மண் சுமந்து தமிழ் கேட்க வழுதியின் கைப்பிரம்பாலே புன் சுமந்த வா பாடி பூவல்லி கொய்யாமோ.
கருத்திருத்தி ஆண்ட பிரான் கனித்தமிழ் மேல் காதலினால் விருத்த வடிவெடுத்து விளங்கு திருவாசகத்தை அர்த்தியுடன் எழுதி வைத்தே அம்பலத்தில் பொருளான பொருத்தத்தை பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. வையத்தில் மெய்ப்பொருளாம் வள்ளலவர் திருமுன்பு மையான நெஞ்சத்தான் வஞ்சகமே செய்தாலும் நையாத உள்ளத்தால் நமரென்று சொன்ன சொல்லின் பொய்யா பொருள் பாடி பூவல்லி கொய்யாமோ. ஞான கனியான நாயகனாம் பட்டினத்தார் மோனம் கலைந்திடவே முந்து தமிழ் பாட்டுரைக்க ஏனை மலங்களைப் போல் இருந்த கழு மரம் எரித்து போன தீரம்பாடி பூவல்லி கொய்யாமோ. ஆகா புறப்பகைவர் அரியமதில் தானுடைத்த வேகத்தணிக்களிறு வியன் தந்தம் மழுங்கிவிட தாகமுடன் வந்தாலும் தன் பிடிபால் நாணத்தால் போகாத்திரம்பாடி பூவல்லி கொய்யாமோ. சாவா புகழ் பெற்ற சங்கத்தமிழ் நூற்கள் யாவும் திரட்டிடவே எத்தனையோ ஊர் நடந்த உவேசா என்னும் ஒளிவிளக்கு மாமேதை பூவார்கழல் பாடி பூவல்லி கொய்யாமோ. குன்றில் மயிலாடும் கோட்டையூர் வந்த மகன் அன்று மலையாளத்தில் அருந்தமிழை காப்பாற்ற நன்றாக ஓர் இலக்கம் நாடி அளித்துயர்ந்த பொன்றாக்கொடை பாடி பூவல்லி கொய்யாமோ. விடிவுக்கு காரணமாய் விளங்கு தமிழ் கம்பனை தன் மடியினிலே கட்டி வந்து மற்றவர்க்கு கை காட்டி அடிமரமாய் ஆக்கி வைத்த அருட்காரை கம்பனடி பொடியை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ. தன்னம்பலத்தில் தமிழேறா தன்மையினால் எண்ணம் பலம் வே பலம் வேண்டாம் என்றிருந்த நடராஜன் எண்ணம் பலம் வேண்டாம் என்றிருந்த நடராஜன் மண்ணுகுட நீராட்டில் வளர்த்தமிழை ஏற வைத்த பொன்னம்பலம் பாடி பூவல்லி கொய்யாமோ. கன்னி தமிழுக்கும் கடவுளுக்கும் கை கொடுக்கும் மண்ணு தமிழ் பண்புக்கும் வற்றாத ஊற்றாகி இன்னமுத காவிரியாய் யார் தேடுத்தும் பாய்ந்து வரும் பொன்னி புனல் பாடி பூவல்லி கொய்யாமோ. வழிகாட்டி நிற்கின்ற வள்ளுவர்க்கும் கம்பனுக்கும் எழிலார் விழா காண எத்தனையோ பேர் திருந்த அழகான சொல் பொழியும் அருட்செல்வர் அவர் நாவில் பொழியும் தமிழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. மாயா விஷயம் நீக்குதல், அதாவது மாயையின் பலத்தை மறுத்தல். மகளிர் பூ கொய்யும் போது பாடுவதாக அமைத்து புகழ்ந்து பாடுதல்.